நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான் இரும்பு சாமான்கள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தான் அந்த கொல்லன் அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி இருந்தான் அவன் வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமாய் மகிழ்ச்சி வெள்ளமாய் ஓடிக்கொண்டிருந்தது கொல்லறை பட் கொல்லப்பற்றை தொழில் ஒரு சமயம் நலிவுற்றது அன்றாட உணவுக்கே வறுமை என்ற நிலை வந்துவிட்டது சோகமானான் கொல்லன் உருகத் தொடங்கினான் அழத் தொடங்கினான் அதனை கண்ட மனைவி ஆறுதலாய் பேசினார் எதுக்கு கலங்குறீங்க இந்த தொழில் இல்லைன்னா என்ன பக்கத்து காட்டில் போய் விறகு வெட்டி அதை பக்கத்து கிராமத்தில் விற்றா நாலு காசு கிடைக்குமே அதை வச்சு ராஜாவாட்டம் வாழலாமே என்றாள் புது நம்பிக்கை புது உற்சாகம் உள்ளத்தில் கொல்லன் இப்போது விறகு வெட்டினான் ஆனால் அந்த தொழில் ஓரளவு வருமானம் கிடைத்தது வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி கொள்ளுத்துவையல் கூடவே மனைவியின் சிரித்த முகமும் கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் சற்றே சோகமும் ஒரு ஒருநாள் ஊடலும் சரசமாய் இருந்த வேளையில் மனைவி கேட்டாள் மாமோய் இன்னும் ஏன் உங்கள் மனசு ஏதோ சோகமாக இருப்பது போல தெரியுது விறகு வெட்டியான நம்ம கொல்லன் சொன்னான் பற்ற தொழில் நல்லா இருந்தப்போ நம்ம காலத்தில் நம்ம வீட்டில் தினந்தோறும் நெல் சோறும் கழிக்கும் கறி குழம்பும் இருக்கும் இப்போது இப்படி விறகு வெட்டி பிழைக்கிற இந்த சமயத்தில் வயிற்று கழுவுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது அதான் குட்டிமா எனக்கு மனசு என்னவோ போல் இருக்குது கண்ணு கலங்காதீங்க என்னோடய நகையை வித்தா கொஞ்சம் காசு கிடைக்குமே அதை மூலதனமாக போட்டு நாம் ஒரு விறகு கடை வச்சிடலாம் காட்டில் விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம் கடன் ஆகிட்டால் எந்த நேரமும் ஜனங்கள் விற்க வாங்க வருவாங்க நமக்கு நல்லபடியாக வருமானமும் கிடைக்கும் என்றால் மீண்டும் புத்துணர்ச்சி நமது கொல்லனின் உள்ளத்தில் விறகு வெட்டியானவன் இப்போது விறகு கடை முதலாளியானான் வருமானம் பெருகியது அப்புறம் என்ன வீட்டில் தினந்தோறும் கரிசோறு தான் ஆனால் வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாமல் விட்டுவிடுமா என்ன வந்தது கெட்ட நேரம் விறகு கடையில் திடீரென்று தீ விபத்து ஒரு நாள் ஏற்பட்டது அத்தனை மூலதனமும் கறிக்கட்டையாகிவிட்டது தலையில் அடித்துக்கொண்டு அழுதான் விறகு கடை முதலாளி நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னார்கள் கலங்காதே நண்பா மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து என்று எதிர்காலத்தில் ஏதாவது நல்லது நடக்கும் என்று சொன்னார்கள் மனைவி வந்தால் கண்ணீரை துடைத்தாள் அவன் தலை தலை சேர்ந்து தலை சோர்ந்து நெஞ்சோடு கட்டி அணைத்தாள் கண்ணீர் மல்க சொன்னால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அழுவுறீங்க விறகு எரிஞ்சு வீணாவாக போச்சு கரியாக தானே ஆயிருக்கு நாளிலிருந்து நம்ம விறகு கறி வியாபாரம் பண்ணுவோம் தன் தலை நிமிர்த்தி அவளின் முகம் பார்த்தவனுக்கு மீண்டும் வாழ்வில் ஒரு ஒளி தெரிந்தது ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் அன்பு செலுத்தவும் அன்பான மனைவி அமைந்தால் முடங்கி கிடக்கும் முடவனும் கூட எவரெஸ்ட் சிகரம் தொடுவான் என்பது மனைவியின் அருமை இந்த வீடியோ வந்து மனைவியை பருத்தின ஒரு அருமையான வீடியோ கண்டிப்பாக இதை அப்புறமாவது மனைவியோட ஒவ்வொரு அருமையும் நமக்கு புரிய வரும் அவங்க இருந்தால் தான் நமக்கு சப்போர்ட் அவங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நிறைய துயரங்கள் தான் ஏற்படும் நமக்கு தோ பாரமாக நினைக்கவே நினைக்கக்கூடாது மனைவியை என்றைக்கும் அதனால் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நம்மளோட நம்மளாக ஒன்றுக்கு ஒன்றா இணைச்சி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழ்ந்துக்கிடும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்